இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை விசுவாசம். எபிரேயர் நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லுது, சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட இடத்துல கேட்டவர்கள் அதை விசுவாசிக்கவில்லை, அதனால் கேட்டவர்களுக்கு அந்த வசனங்கள் பிரயோஜனப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. உண்மையில் சுவிசேஷங்கள் அறிவிக்கப்படும் போது மாத்திரமல்ல, எந்த சந்தர்ப்பத்திலேயும் கூட அந்த வசனத்தை நாங்கள் விசுவாசிக்காமல் கேட்போமாக இருந்தால், விசுவாசிக்காமல் வாசிப்போமாக இருந்தால் அது எங்களுக்கு பிரயோஜனப்படாது. ஆகையால் ஏதாகிலும் ஒரு தேவனுடைய வசனத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது அந்த வசனத்தை நாங்கள் முதலில் விசுவாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எங்களுக்கு தேவனால் கொடுக்கப்பட்டதான வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறவில்லை என்றாலும் கூட நாங்கள் அதை விசுவாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆபிரகாமை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அவர் விசுவாசிப்பதற்கு ஏதும் இல்லாதிருந்தும் கூட விசுவாசித்தார் என்று வசனம் சொல்லுது. நாங்கள் ஏதாகிலும் ஒரு பிரசங்கமோ அல்லது ஏதாகிலும் ஒரு வசனமோ கேட்போமாக இருந்தால், அதை நாங்கள் விசுவாசிக்கிறோமாக இருந்தால் அது எங்களுக்கு கிரிகை செய்யும். நாங்கள் விசுவாசிக்கவில்லை என்றால் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. வேதாகமத்தில் தேவன் உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்ததென்றுதான் சொல்லியிருக்கிறார். அதாவது எங்களுடைய விசுவாசம்தான் எங்களை ரட்சிக்கும். எங்களுடைய விசுவாசத்தினால் மாத்திரம்தான் நாங்கள் எதையாகிலும் பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வசனமும் சொல்லுது. ஆகையால நாங்கள் அவிசுவாசப்படாமல் விசுவாசிக்கிறோமாக இருந்தால் அந்த வசனம் எங்களுக்குள்ள கிரிகை செய்யும். அது எங்களுக்கு மாத்திரமல்ல, எங்களை சார்ந்து அநேகருக்கு பிரயோஜனமுடையதாக இருக்கும். ஆகையால நாங்கள் கேட்கிறதான வசனங்களை விசுவாசித்து கேட்கிறவர்களாக இருப்போம். Have a hopeful day.